VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒவ்வொரு நாளும் தமிழக மக்கள் வீட்டை விட்டு வெளியில போகும்போது தங்களுடைய உயிரை கையில புடிச்சிட்டு போறாங்க. வெளியில போறோமே, திரும்ப பாதுகாப்பாக நாம வீட்டுக்குள்ள வருவோமா? எவன் எப்ப வந்து சைனா இருப்பான், எவன் எப்ப வந்து அருவாளை எடுத்துட்டு வந்து வெட்டுவான், எவன் எப்ப கையில இருக்க பணத்தை புடிங்கிட்டு போவான்னு ஒரு மாபெரும் அச்சத்துல இந்த தமிழக மக்கள் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்றைக்கு தமிழ்நாட்டுல திருநெல்வேலி மாவட்டத்துல பாளையங்கோட்டையில நீதிமன்றத்துக்கு முன்பே ஒரு வழக்குக்கு ஆஜராக வந்த மாயாண்டி என்ற ஒரு இளைஞர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். கொடூரமான முறையில நான்கு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். சதைச்சிருக்கிறானுங்க அப்படியே, உடம்புல வேற எங்கேயுமே விட்டு கிடையாது. அப்படியே தலையில அப்படியே கோழி கொத்துற மாதிரி அந்த கொத்து பரோட்டா போடுற மாதிரி அப்படியே கொத்தி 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 வச்சு அப்படியே சதைச்சு வச்சிருக்கிறானுங்க. அங்க முப்பது நாற்பது காவலர்கள் இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சொல்றாங்க, அங்க பாருங்க போட்டு வெட்டுறாங்க, போய் புடிங்க, ஏதாவது பண்ணுங்கன்னு வழக்கறிஞர்கள் அங்க கதறாங்க. ஆனா அந்த முப்பது நாற்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறை நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. ஒருத்தவன் கையில கூட மாடா கண்ணு இல்ல, ஒருத்தவன் கையில கூட கண்ணு இல்லையா? தூக்கி வானத்தை நோக்கி சுட்டிருந்தா கூட ஒரு ரெண்டு பேர் தெரிச்சு ஓடி இருப்பானுங்களே, அல்லது காலை பார்த்து குறி வச்சு சுட்டிருந்தா கூட ரெண்டு மூணு பேர் பிடிச்சிருக்கலாமே, அந்த கொலையை தடுத்திருக்கலாமே. அப்போ நாலு பேரும் வெட்டிட்டு தெரிச்சு ஓடும் போது ஒரே ஒரு நபரை மட்டும் அங்கிருந்து வழக்கறிஞர்கள் பிடிக்கிறாங்க. அந்த வழக்கறிஞர் சுற்றி வளைத்து ஒரே ஒரு நபரை பிடிக்கிறாங்க. மீதி மூணு பேர் அங்க நின்ற கார்ல ஏறி தப்பிச்சு ஓடிடுறாங்க. அந்த ஒரே ஒரு நபரை வழக்கறிஞர்கள் பிடிக்கிறாங்க. ஆனா செய்தியில இன்னைக்கு என்ன தெரியுமா செய்தி, செய்தி ஊடகங்கள் என்ன தெரியுமா செய்தி, ஒருவர் பிடிபட்டார், காவல்துறையின் விசாரணை அப்படின்னு காவல்துறை பிடிச்ச மாதிரி இன்னைக்கு நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழக்கறிஞர்களுக்கு நாளைக்கு என்ன பாதுகாப்பு? அந்த பிடித்து கொடுத்த வழக்கறிஞர்களுக்கு என்ன பாதுகாப்பு? உங்க கையில இருந்த துப்பாக்கிகள் எங்க? முப்பது நாற்பது காவலர்கள் இருக்கிறீங்களே, ஒரு ரவுண்டு வளைச்சிருந்தாக்க பிடிச்சிருக்கலாமே நாலு பேரையும், அல்லது அந்த கொலையையாவது தடுத்திருக்கலாமே, குறைந்தபட்ச காயத்தோடையாவது அந்த மனிதரை காப்பாத்திருக்கலாமே. அப்ப இந்த தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு சந்தி சிரிக்கிறது என்பதற்கு நீதிமன்ற வளாகத்தின் முன்பே நடந்த இந்த கொலைகள் சாட்சி. கோயம்புத்தூர்ல நீதிமன்ற வளாகத்துல ஒரு கொலை நடந்தது. இந்த காவல்துறையின் மீது எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இந்த காவல்துறையினருக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இதற்கு பதில் சொல்லணும். ஆனா முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களோட மானத்தை காப்பாற்றணும்னாக்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாங்க ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு இந்த சட்ட ஒழுங்கை கவனிக்க வேண்டிய முதல்வர் இன்னைக்கு ஈரோடு கிழக்குல போயிட்டு போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. போட்டோ ஷூட் எடுக்கிறது தான் அவருடைய முழு நேர வேலை. சரிங்க, பெரிய முதல்வர் தான் போய் போட்டோ ஷூட் எடுக்கிறாரு, சின்ன முதல்வர் எங்கங்க? சட்ட ஒழுங்கை எல்லாம் கவனிக்க வேண்டிய, அவருக்கு அடுத்து கவனிக்க வேண்டிய சின்ன முதல்வர் எங்கன்னு பார்த்தாக்க, இவர் திமுகவுடைய ஐடி விங்ல இருக்கக்கூடிய கேமராமேன், எடிட்டர் எல்லாம் கூடயே கூப்பிட்டுட்டு போயிட்டு சினிமா பாட்டெல்லாம் போட்டு பிஜிஎம் எல்லாம் போட்டு ரீல்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு சமூக வலைதளங்கள்ல. இதெல்லாம் ஒரு பொழப்பா? உங்களை நம்பிதான் இந்த தமிழக மக்கள் ஆட்சியை கொடுத்துட்டு இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஆளு இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில போறானாக்க வரும்போது உயிரோட வருவோமான்னு தெரியல, கழுத்துல இருக்கிற சைனை எவன் அறுத்துட்டு போவான்னு தெரியல. அப்படி ஒரு அச்சத்தோட பயத்தோட இந்த தமிழக மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்குது. தமிழகம் முழுவதும் எவ்வளவு கொலைகள் இந்த இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில எவ்வளவு கொலைகள் நடந்திருக்கிறது, எவ்வளவு கொள்ளைகள் நடந்திருக்கிறது, கும்பல் கும்பலாக எத்தனை பேரை வெட்டி கொண்டு இருக்குது இந்த கூலிப்படை. இதையெல்லாம் தடுக்க வேண்டிய காவல்துறை, விசாரிக்க வேண்டிய காவல்துறை நீ கைகட்டி மௌனமாக வேடிக்கை பார்க்குதே.
ஒரு மாநில தலைவர், தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கே இங்க பாதுகாப்பு இல்லையே. அப்ப இதை கவனிக்க வேண்டிய, சட்ட ஒழுங்கை கவனிக்க வேண்டிய முதல்வர் இன்னைக்கு போட்டோ ஷூட் எடுக்க போயிட்டாரு. துணை முதல்வர் இன்னைக்கு ஐடி விங்களை வச்சு ரீல்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப இவர்களுக்கு ஓட்டு போட்ட பாவத்துக்கு இந்த தமிழக மக்களுக்கு இன்னும் வேண்டும், இதற்கு மேலேயும் வேண்டும். இதுதான் சட்ட இதுதான் சட்ட ஒழுங்கு நிலைநாட்டக்கூடிய அரசு. நல்லா பாத்துக்கங்க. ஒருவன் நிம்மதியா வெளியில போயிட்டு வர முடியுதா? நியூஸ் பேப்பரை திறந்து பாருங்க, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கொலைகள், கல் கொள்ளைகள், கற்பழிப்புகள்னு பாருங்க. இந்த கூலிப்படையினர் எங்க பார்த்தாலும் நிரம்பி கிடக்குறாங்க. காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஒரு சாமானியன் ஏதாவது ஒண்ணு திருடிட்டாலோ, பசிக்கு ஏதாவது திருடிட்டாலோ, குடும்ப கஷ்டத்துக்கு ஏதாவது திருடிட்டாலோ அவன் கையை காலை உடைக்கிறது. ஏதாவது காவல்துறை எதிர்த்து ஏதாவது வீடியோ பேசிட்டாலோ ஏதாவது பேசிட்டாலோ அவனை கூட்டிட்டு போய் அவன் கையை உடைக்கிறது. இதுதான் காவல்துறையினுடைய வேலையா? மெரினாவுல குதிரை ஓட்டுறவங்க எல்லாம் கூட்டிட்டு போய் லாக்அப் வச்சு அடிச்சு சாவடிக்கிறானுங்க. இதுதான் காவல்துறையினுடைய வேலையா? அப்ப காவல்துறையை இயக்கக்கூடிய, காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடிய முதல்வர் இதற்கு பதில் சொல்லணும். முதல்வர் பதவி விலகணும். தமிழகம் முழுவதும் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முதல்வர் இன்னைக்கு ஈரோடு கிழக்குல போய் போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காரு இடைத்தேர்தலுக்கு. அவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய துணை முதல்வர் ரீல்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இணையத்திலே வாழ்ந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு வாக்களிக்கக்கூடியது மக்கள். இணையதளம் வந்து உங்களுக்கு வாக்களிக்க போவது கிடையாது. தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். விலை மதிப்பில்லாததாக, ஒரு காக்கை குருவிக்கு இருக்கக்கூடிய மதிப்பு கூட இல்லாத அளவிற்கு இந்த சட்ட ஒழுங்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆட்சியை அகற்றாமல் போனால் நிச்சயம் தமிழ்நாடு சுடுகாடாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.